புடவை கட்டி, அம்மா நிக்கி நாங்க பட்டு புடவை கட்டி, நீ பெத்தெடுத்த ரெண்டு பொண்ணும் எம்மா நிக்கி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனோம். நாகம்மா நிக்கி நாங்க பட்டு புடவை கட்டி, எங்களை தூக்கி வளர்த்த என் தெய்வமே, எம்மா நிக்கி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனோம். மணிக்கு என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி, என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி, என்ன பெத்தெடுத்த தாயே, எம்மா என்ன நீ பெருமைக்கு தான் வந்தாலண்ணா. மணிக்கு என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி, என்ன பெத்தெடுத்த அம்மா நிக்கி என்ன நீ பெருமைக்கு தான் வந்தாலண்ணா. இன்னைக்கு நான் பெருமைக்கு வரல அண்ணி, பெருமைக்கு வரல அண்ணி, என் சதிக்கார அண்ணி, இன்னைக்கு நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனேன். மணிக்கு நான் பெருமைக்கு வரல அண்ணி, என் சதிக்கார அண்ணி, இன்னைக்கு நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனேன். மணிக்கு நான் சீட்டு புடவை கட்டியே, நீ பெத்தெடுத்த பொண்ணு எம்மா, எம்மா இன்னைக்கு நான் பிறந்த சீமைய பார்க்க போனேன். சின்னண்ண பொண்டாட்டி, சின்னண்ண பொண்டாட்டி, எம்மா என்ன நீ சீருக்கு தான் வந்தாலண்ணா. இன்னைக்கு நான் சீருக்கு வரல அண்ணி, அண்ணி இன்னைக்கு நான் சீருக்கு வரல அண்ணி, என் கொடுமைக்கார அண்ணி, இன்னைக்கு நான் பிறந்த சீமைய பார்க்க வந்தேன். இன்னைக்கு நான் சீருக்கு வரல அண்ணியே, அண்ணி இன்னைக்கு நான் பிறந்த சீமைய பார்க்க போனேன். மணிக்கு என் பெரிய அண்ணா வாசலிலே, எம்மா இன்னைக்கு என் பெரிய அண்ணா வாசலிலே, என்ன பெத்தெடுத்த அம்மா எங்களுக்கு ஒரு பெரிய மல்லி பூத்திருக்கும். மணிக்கு அந்த பெரிய மல்லிய நான் பெருக்க போனேன். நாகம்மா, என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி, எம்மா இன்னைக்கு என்ன ஒரு பெரிய சொல்லு சொல்லிட்டாங்கோ. சின்னண்ண வாசலில, சின்னண்ண வாசலில, எம்மா இன்னைக்கு ஒரு சின்ன மல்லி பூத்திருக்கும். இன்னைக்கு அந்த சின்ன மல்லிய நான் பெருக்க போனேன். என் சின்னண்ண பொண்டாட்டி, எம்மா இன்னைக்கு என்ன ஒரு சின்ன சொல்லு சொல்லிட்டாங்கோ.